Tata Ace.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை.
அந்த காலையிலே எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சீமை அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி
வீரையா கோவில் காலை.
அந்த காலையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா.
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா. இந்த களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் சிவகங்கை மன்னர் துரைசிங்க கலைக்கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதில் விளையாடக்கூடிய அனைத்து வீரர்களும் மன்னர் துரைசிங்கம் கல்லூரியில் படிக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
அது ஒண்ணு இல்லடா தம்பி, நைட்டு பாண்டி முனி நாடகம் இருக்கான். இப்பயே கத்திட்டா அங்க யாரும் சாமியாட்டம் ஆட முடியாதுன்னு உட்கார்ந்துருக்காங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அச்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பகுடி வீரையா கோவில் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
இலுப்ப குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அல்லூரா இழுப்ப குடியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? இன்றைய வீரர்
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை.
அந்த காலை அடக்குவதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள்.
தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எட்டியகுடி சாத்தப்ப கோனார் சியான் காளை வாடிவாசல்
சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்கள்
தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையுமாறு தாங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு வரைப்பதற்கு காலையில் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அறியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு வரைப்பதற்கு காலையில் சிறந்த
நாளைய வரலாறு. சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர நாளைய வரலாறு.
இதற்கு அடுத்தபடியாக எட்டியகுடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐயன்கே நண்பர்கள்.
சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஏற்ற மருந்து வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மைசத்துக்காரர்கள் சவுந்தரனே,
அவர் நைட்டுக்கு தானே சோறு வைப்பாரு, போய்க்க மாட்டார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கே கே கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு வீரையா கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு ஓற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு
இளையோர் கை கோர்க்க, அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து பொதுமக்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu சொந்தங்களுக்கா இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி முடிக்க தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா?
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாவட்டம் அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமகிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
பிறகு தூக்கம் வருதா? பிறகுக்கு தூக்கம் வருதா? தூக்கம் வருதா? இல்ல இல்ல, தலைவலிக்குதா? சரி, சாமியார் வாயில இருக்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு உடைப்பதற்கு காலையில் சிறந்த காலை, துடிப்பான காளையா?
வீரர்கள் வீரர்கள் துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்,
நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்த
ஆக்கிரம நோக்கிரம மல்லி தந்தீர.
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? வட்டம் ஓட்டு களத்தில் திட்டம் வீட்டி அசுரனா யாரு மலகனே?
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கேறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
காளையர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? என் காரைக்காலின் துமிழில் சந்தனம் தடவதான் எனக்கு ஆசை. மஞ்சு விரட்டில் மல்லு கட்டினால் மங்கையின் கைபிடிக்க வெகு தூரம் இல்லை. பசுமுகம் கொண்ட பச்சை கிளி போல் கூந்தல் மார்க்க வட்டத்தில் திட்டம் போட நான் ரெடி. திறமை காட்ட வண்ண பூசிய காலை ரெடி. என்னை கட்டி பிடிக்க கண்ணி நீ ரெடியா என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, வெல்வது யார்? செந்தமிழ் தென்னாட்டு சிவகங்கை திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடு ஆடுகளம் பலம் கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூறு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி, வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வரும் 9 வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பும் தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிர சுற்றி வரும் விரைப்புடை கண்ணில் கனல் சிந்தும் நெருப்பு சுற்றி வருகையில் கிளம்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
போட்டியிலே பரிசு பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
பொட்டலிலே பூமணக்க திடலிலே தீ பறக்க ஏராளமான பிரச்சனைகளும் தாராளமாக வாரி வழங்குகின்ற வள்ளல் பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
அன்னை எந்திரிச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
வண்ணம் மலர் சூட்டி வரவையால் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கல்லறல் என்று ஒய்யாரமாக உன்னலை கரங்கள் பல கண்டு உன் பாதம்தான் களம் கண்டு தோழனையே உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை போல வேடிக்கை என்பதற்கு இணங்க ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்டி வருகின்றிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
7200 மணித்துளிகள் உன்னை கடுகளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவறும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக்கி வீரத்தை ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து போக விடமாட்டோம் என்னும் நாயகனாம் நம் தமிழன். விமர்சனம் இல்லாமல் வீரனாக முடியாது. வெற்றி வெகுதூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல, போராட்டம் ஒன்றென நிரந்தரம் என்பதற்கு இணங்க
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
என் 8 பேரும் என் உடலில் உள்ள உறுப்புகள் என்பதற்கு இணங்க இதோ வருகிறது விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கண்ணில் வைத்து கனவு காண்பது அல்லவா வடம், மனதிலான முறையை நேசிப்பதே வடம். எத்தனை கண்டாலும் காண மாட்டோம் மனம் மறக்காது என்பதற்கு இணங்க இதோ வருகிறது விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் ஏகேகே கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார் 4 கடைசி 4 நிமிடம்.
வண்ண மலர் சூட்டி வகவகையாய் பட்டொடுத்தி காண்போர் கைகுவிக்க கள்ளழகர் போல் ஊரே கூடியிருக்க உந்தன் நடை கலங்கர் பழம் கண்டு உன் பாதம் தான் களம் கண்டு தோரணையே உந்தன் பாட முடியவில்லை எந்த வேலை போல் இருக்க என்பதற்கு இணங்க ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி வீரையா கோவில் காலை மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பா
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3
காலை ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி கருப்பர் துணையோடு சாத்தப்ப கோளாறு அவர்கள் சியாங்காலை வாடிவாசல் அருகாமையில் மாடு என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே என்பர்கள். அண்ணே தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் விரைந்தானே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுரை வேலையா, காலங்கள் கடந்து விட்டன.
9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திரளிலே வரட்டும் என ஆடுகின்ற வீரர்களா இல்லை காளையா? காலை சிறந்த காலை.
லாஸ்ட் பார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 2 நிமிடம். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை,
கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு நல்லா சொல்ல விடுங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்தா.
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திரா. ஒரு ஆள் புடிச்சு விட்டாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள். கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திரா.
வீரர்கள் ஊக்கம் மருந்தா. முடியும் என்பது மூளைகளும்
முடியாது என்பது கோழைத்தனம்.
அண்ணே, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, மாட்ட விட்டுருங்கண்ணே.
சேஃப்டி, சேஃப்டியா இருக்கணும்.
அண்ணே, விடுங்க மாட்டா.